அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை pasta தாங்க. chapati mavu இருந்துச்சுன்னா டக்குன்னு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோதுமை pasta செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ஈஸியான முறை. இது பாருங்கள், chapati மாவை நல்லா திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூடியால் அதை வந்து நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் பண்ணுங்கள். நான் இன்னொரு மெத்தடில் நான் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மாடல் சொல்லியிருக்கேன். இது ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன பூரிகளாக நம்ம பண்ணிவிட்டு இதை இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்படி கையில் வச்சு இப்படி அழுத்திட்டிங்கன்னா போதுங்க. இதோ இந்த மாதிரி, இது மாதிரி ஒரு மாடல். மறுபடியும் பாருங்கள், இதை நல்லா ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இது இப்படி பிடிச்சிட்டு உள்ளே வந்து கையில் கிண்ண மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கையில் இப்படி ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா கிண்ண மாதிரி ஆகிடும். அதே தான் இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பக்கம் ஃபிங்கரை இதுக்குள்ளே விட்டுட்டிங்கன்னா இது கிண்ண மாதிரி ஷேப்பில் உங்களுக்கு கிடச்சிரும். அப்புறம் இன்னொரு மெத்தடும் இருக்குது. அப்படியே சுற்றிட்டே வாங்க. சுற்றிட்டு வந்து இந்த மாதிரி சுருள் மாதிரி, அதுவும் ஈஸி தான். இங்கே ப்ரெஸ் கொடுத்துருங்க. ப்ரெஸ் கொடுத்துட்டு நம்ம வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கோம். வெந்நீர் கொதிக்கட்டும். இப்படியே நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி கிண்ண பாஸ்தாவும் இருக்கட்டும். ஆனால் எல்லாமே நம்ம வந்து மெல்லிசாக தட்டிக்கணும். தடியாக தட்டினிங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். குழந்தைங்க pasta கேட்டால் டக்குன்னு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த நாப் வச்சு அந்த மூடி வச்சு இப்படியே நீங்கள் அப்படியே நம்ம எடுத்துட வேண்டியது தான். அப்படியே எடுத்துட்டு இதுவும் வேஸ்ட் ஆகாது. இதையும் நம்ம மறுபடியும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எப்போ நான் பண்ணி காமிச்ச மாதிரி இதில் நம்ம பண்ணிக்க வேண்டியது தான். இந்த mavu வேஸ்ட் ஆகாது, நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரணும். பாருங்கள், இப்படியே சுருட்டிட்டு இந்த ரெண்டு ஃபிங்கர்ஸை உள்ளே விட்டுட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி கிண்ண சைஸில் கிடச்சிரும். இது எல்லாமே பண்ணி வச்சுருக்கேன். பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் போட்டு எடுத்துடலாம். சல சலன்னு கொதிக்கணும். தண்ணி கொதிச்சாச்சு. உப்பு, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க.
இது குழையாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய். இப்போது நம்ம எடுத்து செஞ்சு வச்ச பாஸ்தாவை ஒவ்வொன்றா போட்டுருங்க. தனித்தனியாக தள்ளி தள்ளி போடுங்க. வெந்ததுன்னா எல்லாமே மேலே வந்துடும். நீங்கள் வந்து காய விட்டுறக்கூடாது. செஞ்ச உடனே இந்த நிமிஷத்தில் இதை பண்ணிடலாம். காய விட்டிங்கன்னா எண்ணெயை இதில் போடும்போது, தண்ணியில் போடும்போது உங்களுக்கு பிரிஞ்சு வந்துடும். மேலே வந்தோன்னே எடுத்து வடிச்சிட்டு pasta ரெடி ஆகிடும். நம்ம தேவையான மசாலா போட்டு செய்ய வேண்டியதுதான். இது ஹெல்த்தியும் கூட. ஒரே மாதிரி chapati அந்த மாதிரி செய்யாமல் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. தண்ணி நல்லா கொதி இருக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. வெயிட் பண்ணலாம். இது நல்லா கொதித்து மேலே வந்து இறங்கி வரட்டும். கிளறி கொடுக்க வேண்டாம். வெந்ததுன்னா மேலே எழும்பி வந்துடும். இப்போ பாருங்கள், வெந்து எல்லாமே மேலே எழும்பி வந்தாச்சு. இப்போ லேசாக கிளறி கொடுத்துட்டு நம்ம இதை வடித்து எடுத்துக்கலாம். வெஜிடபிள் போட்டு தான் நம்ம pasta பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. கொஞ்சமாக இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெயோ பட்டரோ வதங்கட்டும். வெங்காயம் லேசாக வதங்கிட்டு இருக்கும்போது தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியோட கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 இது தண்ணி, உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இதில் 1/4 ஸ்பூன் போட்டால் போதுங்க. ஏன்னா இது சாப்பிட்றது குழம்பா ஊற்றி சாப்பிட போகிறதில்ல. காரம் வந்து ரொம்ப கூட போட்டால் நம்மளால் சாப்பிட முடியாது. இருக்கட்டும். கொஞ்சமாக உருளைக்கிழங்கு பட்டாணிங்க, அந்த கிரேவி குருமாவில் வச்சு நேற்று வச்ச குருமாவிலேருந்து கொஞ்சம் பட்டாணியும் உருளைக்கிழங்கும் டபுள் பீன்ஸும் அதில் சேர்த்துருக்கேன்.
1/4 ஸ்பூன் புதினா பேஸ்ட். எல்லாம் சேர்ந்து ஓரளவு கொதித்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா pasta பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு, தனித்தனியாக வந்திருக்கு. அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போது கேரட் துருவல் நல்லா கலந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கால் இது தண்ணி 1/4 டம்ளர் ஊற்றுங்க போதும். இப்போது அடுப்பை ஏற்றி விட்டு எல்லாமே கலந்து வரா மாதிரி வேக விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா pasta ரெடி ஆகிடுத்து, எல்லாமே கலந்து வந்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் நம்ம அடுப்பில் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 2 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். பார்த்திங்கன்னா இப்போ அருமையாக கேரட் வந்து போட்டு அருமையான ஒரு வெஜ் pasta, கோதுமை pasta ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதில் வந்து சாஸ் ஊற்றிக்கலாம். சில்லி சாஸ் ஊற்றி பரிமாறிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.